சேது பொறியியல் கல்லூரியில் வர்த்தக கண்காட்சி. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் நிர்வாகம் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு வர்த்தக கண்காட்சி நடத்தப்பட்டது. கண்காட்சியை கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் எஸ் முகமது ஜலீல் அவர்கள் துவக்கி வைத்தார். கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் எஸ் எம் சீனி முகைதீன், எஸ் எம் சீனி முகமது அலியார், எஸ் எம் நிலோஃபர் பாத்திமா, எஸ் எம் நாசியா பாத்திமா முன்னிலை வகித்தனர். கண்காட்சி மாணவ மாணவிகளை சுய தொழில் முனைவர்களாக ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் தாங்கள் செய்த புதிய உணவு வகைகள், புதிய தொழில்நுட்ப உத்திகள், ஆடைகள், அலங்காரப் பொருட்கள் இடம் பெற்றன. நிகழ்வை கல்லூரி முதல்வர் சிவக்குமார் தலைமையில் சுய தொழில் முனைவர் கழக தலைவர் மீனாட்சி சுந்தரம், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை தலைவி சௌந்தரதேவி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து சேது பொறியியல் கல்லூரி முத்தமிழ் மன்றம் சார்பாக கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கலை போட்டிகள் நடத்தப்பட்டது. மற்றும் மினிஸ்ட்ரி ஆப் எஜுகேஷன் சார்பாக நடத்தப்படும் ஹேக்கத்தான் தொழில்நுட்ப போட்டிக்கான முதல் கட்ட தேர்வு கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது.